ஓகே, அண்ணே, அண்ணே கொஞ்சம், அண்ணே அண்ணே கொஞ்சம்.
ஆயிரம் காலத்து அடக்குமுறை விதிகளுக்கு அடங்க மறுத்து அத்துமீறி எழுந்த ஆற்றல் மிகு கருஞ்சிறுத்தை புரட்சியாளர் அம்பேத்கர்.
அண்ணே காலையில ஒதுக்கி விட்டேன்.
அவர் வழியில் இன்று ஆடுகள் அல்ல சிறுத்தைகள் என்று ஆர்ப்பரித்து எழுந்தவையே விடுதலை சிறுத்தைகள். அடக்கப்பட்டோரின் விடுதலைக்கென ஆவேசமாய் ஆர்த்து எழுந்திட்ட அதிரடி படையே விடுதலை சிறுத்தைகள்.
அண்ணே அண்ணே ஏய் அவன் தொங்காதய்யா.
பார்ப்பனியமே பாட்டாளிகளை பிரித்தது, பலவகை சாதிகளாய் பகுத்து வைத்தது. அந்த பயங்கரவாத பார்ப்பனியத்தை வேறறுத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாட்டாளி மக்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போர்க்குணத்தோடு பொங்கி எழுந்திட்ட புரட்சிகர சக்தியே விடுதலை சிறுத்தைகள்.
தொங்காத நானே.
சாதிகளை ஒழித்திட களம் காணாமல் வெறுமன சர்வதேசியம், இந்திய தேசியம், திராவிட தேசியம், தமிழ் தேசியம் இப்படி
அண்ணே ரெண்டு போட்டோ எடுங்க. அண்ணே அண்ணே ரெண்டு போட்டோ எடுங்க. போட்டோ ரெண்டு போட்டோ எடுங்க. தலைவர் எடுப்பாங்க. ஆமாண்ணே எடுத்துங்க.
ஆயிரம் காலத்து அடக்குமுறை விதிகளுக்கு அடங்க மறுத்து அத்துமீறி எழுந்த ஆற்றல் மிகு கருஞ்சிறுத்தை புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் வழியில் இன்று ஆடுகள் அல்ல சிறுத்தைகள் என்று ஆர்ப்பரித்து எழுந்தவையே விடுதலை சிறுத்தைகள். அடக்கப்பட்டோரின் விடுதலைக்கென ஆவேசமாய் ஆர்த்து எழுந்திட்ட அதிரடிப்படையே விடுதலை சிறுத்தைகள். பார்ப்பனியமே பாட்டாளிகளை பிரித்தது, பலவகை சாதிகளாய் பகுத்து வைத்தது. அந்த பயங்கரவாத பார்ப்பனியத்தை வேறறுத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாட்டாளி மக்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போர்க்குணத்தோடு பொங்கி எழுந்திட்ட புரட்சிகர சக்தியே விடுதலை சிறுத்தைகள். சாதிகளை ஒழித்திட களம் காணாமல் வெறுமன சர்வதேசியம், இந்திய தேசியம், திராவிட தேசியம், தமிழ் தேசியம், இப்படி எத்தனை தேசியம் இங்கே பேசி அதனால் எந்த பலனும் இல்லை என்பதை எடுத்துச் சொல்லி அது எத்தர்கள் செய்திடும் வித்தக சாகசம் என கூறி சாதி ஒழிப்பே சமூக விடுதலைக்கு சாத்தியம் என்பதை சாதித்து காட்டிட, கோடிகளின் முகத்திரையை கிழித்திட, பொதுமக்களை ஓரணியில் திரட்டிட புறப்பட்டிருக்கும் புரட்சி புயலே விடுதலை சிறுத்தைகள்.
அண்ணே ஹலோ அண்ணே கொஞ்சம்
தடைகளை எல்லாம் தவிடுபடியாக்கி தாழ்த்தப்பட்டோர் தலைமையில் இங்கே சாதியை ஒழித்து சமத்துவம் கண்டிட சங்கநாதம் முழங்கிடும் அமைப்பே விடுதலை சிறுத்தைகள்.
அண்ணே அண்ணே கொஞ்சம்
நம் மானத்தை அழித்து மதியினை கெடுத்து முதலியாக மண்ணில் படைத்தோரின் நமதியினை அழித்து இந்த மண்ணின் மைந்தர்களே மறுபடியும் மண்ணால அடித்தட்டில் கிடக்கும் மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கும் அறைகூவலே அத்துமீறுவோம். அன்று ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போரில் முதல் களப்பலியான ஈம.
மாவீரன் முடக்காத்தான் பாண்டியுடைய
அண்ணே போட்டோ எடுத்துக்கிறேன். போட்டோ எடுத்துங்க, கோச்சிடாம. இல்லை எடுக்க முடியாது. ஏன் போன சரியில்லை, இந்த போன் சரியில்லைங்க.
வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம்
இல்லை அவர் அண்ணன் கேட்பாரு.
இன்னும் சிறிது நேரத்தில் தம்பி மேடையில் அதிகமாக ஏற வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருந்தா அப்புறம் தலைவர் அவங்க மிதிச்சுட்டு போக வேண்டியிருக்கும். அதனால
போட்டோ கேட்பா, கொஞ்சம் கோச்சு படுத்துருங்க.
ஆள் அதிகமா நிக்க வேண்டாம், கட்சி தோழர்களே கீழே இறங்கிட்டா நல்லா இருக்கும்.
அப்படி போய்க்கிறவா அண்ணா? அண்ணே
தம்பி
அண்ணே கொஞ்சம் விட்டுருங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் தட்டாங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் விலகி.
மாவீரன் எழுச்சி தமிழர் அவர்கள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள்.
சரி.
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி.
ப்ரோ இங்க கொடுங்க. கருப்பு கை
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மறைந்த முடக்காத்தான் பாண்டியன் அவர்களை அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து முடக்காத்தான் பாண்டியன் அவர்களை நினைவு கூர்ந்து அகவணக்கம் செலுத்துவோம். அமைதியாக கூச்சல் எழுப்ப வேண்டாம், இரைச்சல் எழுப்ப வேண்டாம். அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளி,
சாவு கண்ட போராளி
மாவீரன் பாண்டியனுக்கு,
மாவீரன் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிர் எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திரும்பி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி
மாவீரன் முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
மாவீரன் முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மலர் தூவி இப்போது அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அனைவரும் அமைதி காக்க வேண்டும். தள்ளி நில்லுங்க. அப்புறம் எப்படி போறது? தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க.